வாசகம். 28. வாழாப்பத்து. திருச்சிற்றம்பலம். பாரொடு விண்ணாய் பரந்த எம்பரனே, பற்று நான் மற்றிலேன் கண்டாய். சீரொடு பொலிவாய் சிவபுரத்தரசே, திருப்பெருந்துறை உறை சிவனே. பாரொடு விண்ணாய் பரந்த எம்பரனே, பற்று நான் மற்று இல்லேன் கண்டாய். சீரொடு பொலிவாய் சிவபுரத்தரசே, திருப்பெருந்துறை உறை சிவனே. ஆரொடு நோகேன் ஆர்கெடுத்துரைக்கேன், ஆண்ட நீ அருளிலையானால், வார்கடல் உலகில் வாழ்கிலேன் கண்டாய், வருக என்றருள் புரியாயே. வார்கடல் உலகில் வாழ்கிலேன் கண்டாய், வருக என்றருள் புரியாயே. வம்பனேன் தன்னை ஆண்ட மாமணியே, மற்று நான் பற்றிலேன் கண்டாய். செம்பெருமானே சிவபுரத்தரசே, திருப்பெருந்துறை உறை சிவனே. உம்பரும் அறியா ஒருவனே இருவர்க்கு உணர்விறந்து உலகம் ஊடுருவும் எம்பெருமானே என்னை ஆள்வானே, என்னை நீ கூவிக் கொண்டருளே, என்னை நீ கூவிக் கொண்டருளே. பாடி மால் புகழும் பாதமே அல்லால் பற்று நான் மற்று இலேன் கண்டாய். தேடி நீ ஆண்டாய் சிவபுரத்தரசே, திருப்பெருந்துறை உறை சிவனே. ஊடுவதுன்னோடு உவப்பதும் உன்னை உணர்த்துவது உனக்கு எனக்குறுதி. வாடினேன் இங்கு வாழ்கிலேன் கண்டாய், வருக என்று அருள் புரியாயே, வருக என்று அருள் புரியாயே.
வல்லை வாளரக்கர் புறம் எரித்தானே. மற்று நான் பற்று இலேன் கண்டாய். தில்லை வாழ் கூத்தா சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே. எல்லை மூவுலகும் உருவி அன்றிருவர் காணு நாளாதி ஈறு இன்மை. வல்லையாய் வளர்ந்தாய் வாழ்கிலேன் கண்டாய். வருக என்று அருள் புரியாயே. வருக என்று அருள் புரியாயே. பண்ணின் நேர்மொழியால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்று இலேன் கண்டாய். திண்ணமே ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே. என்னமே உடல்வாய் மூக்கொடு செவி கண் என்றிவை நின் கணே வைத்து மண்ணின் மேல் அடியேன் வாழ்கிலேன் கண்டாய். வருக என்று அருள் புரியாயே. வருக என்று அருள் புரியாயே. பஞ்சின் மெல்லடியால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்று இலேன் கண்டாய். செஞ்சவே ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே. அஞ்சினேன் நாயேன் ஆண்டு நீ அளித்த அருளினை மருளினால் மறந்த வஞ்சனேன் இங்கு வாழ்கிலேன் கண்டாய். வருக என்று அருள் புரியாயே. வருக என்று அருள் புரியாயே. பருதி வாழ்வொளியாய் பாதமே அல்லால் பற்று நான் மற்று இலேன் கண்டாய். திரு உயர் கோல சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே. கருணையை நோக்கி கசிந்துளம் உருகி கலந்து நான் வாழும் மாறறியா மருளனேன் உலகில் வாழ்கிலேன் கண்டாய். வருக என்று அருள் புரியாயே. வருக என்று அருள் புரியாயே.
பந்து அணை விரலால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்று இலேன் கண்டாய். செந்தழல் போல்வாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே. அந்தமில் அமுதே அரும்பெரும் பொருளே ஆரமுதே அடியேனை வந்து உய ஆண்டாய் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. வருக என்று அருள் புரியாயே. பாவநாசா உன் பாதமே அல்லால் பற்று நான் மற்று இலேன் கண்டாய். தேவர்தம் தேவே சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே. மூவுலகு உருவ இருவர் கீழ்மேலாய் முழங்கு அழலாய் நிமிர்ந்தானே. மாவுரியானே வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. வருக என்று அருள் புரியாயே. பழுது இல் தொல் புகழால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்று இலேன் கண்டாய். செழுமதி அணிந்தாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே. தொழுவனோ பிறரை துதிப்பேனோ எனக்கு ஓர் துணையென நினைவேனோ சொல்லாய். மழுவுடையானே வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. வருக என்று அருள் புரியாயே. திருச்சிற்றம்பலம்.